அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசு ஏன் உச்ச நீதிமன்றத்திலே டாஸ்மாக் வழக்கை வேறு மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்கிறது, உங்களுக்கு பயமா என்று கேட்டிருக்கிறார். எங்களுக்கு மடியிலே கனமும் இல்லை, வழியிலே பயமும் இல்லை. எங்களுடைய கவுண்டரை அவர் ஒழுங்காக படித்து பார்க்கவில்லை, எங்களுடைய கோரிக்கையை அவர் பார்க்கவில்லை. இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள், அதுபோல் மற்ற வழக்குகள் எல்லாம் டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட வேண்டும். உச்ச நீதிமன்றத்திலே எல்லா வழக்குகளையும் சேர்த்து ஒன்றாக விசாரியுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டிருக்கிறோமே தவிர வேறு மாநிலத்துக்கு சென்று எங்களுடைய வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. ஆனால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த புரட்சித் தலைவி அந்த அம்மாவுடைய அவர்களுடைய வழக்கை அன்றைக்கு வேறு மாநிலத்திலே விசாரிக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே விசாரித்தால் சரியாக இருக்காது என்று வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது. ஆனால் நாங்கள் வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த வழக்கை பற்றி கேட்கவே இல்லை. நாங்கள் எங்களுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதுதான். அதை அவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, புரிதல் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக டாஸ்மாக்கை பற்றி அங்கே இருந்த ரைடு அது 2016-21 ஆண்டுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையிலேயும் அதை தொடர்ந்து சில இதுவரையும் அவர்கள் சொல்லி வந்து எங்களிடத்திலே அன்றைக்கு டாஸ்மாக்கிலே திடீரென்று ரைடு நடத்தினார்கள். ஆனால் என்ன தொகை எவ்வளவு என்று எதுவுமே அவர்கள் வெளியிடவில்லை. என்ன கணக்குகள் கைப்பற்றினோமா, எவ்வளவு தொகை அங்கே முறையீடு செய்யப்பட்டது என்பதெல்லாம் சொல்லவில்லை. அன்றைக்கு ஒருவர் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் 1000 கோடி ரூபாய் என்று சொன்னார். அதைத்தான் அடுத்து இடி சொன்னது. அதாவது என்ன அண்ணாமலை சொன்னாரோ அதை இடி சொன்னது. அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று பார்த்து விட்டு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதை 1000 கோடி என்றார். எனவே இவர்களுக்குள்ளே உள்ள தொடர்பு அதன் மூலமாக தெரியுமே தவிர நிச்சயமாக எங்களுடைய ஆட்சியிலே டாஸ்மாக்கிலே எந்த முறைகேடும் இல்லை என்பதை எங்களாலே நீதிமன்றத்திலே நிரூபிக்க முடியும். எந்த தவறுக்கும் எங்களுடைய தலைவர் இடம் கொடுக்கவில்லை, முதலமைச்சரோ அரசோ இடம் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் வழக்கு அவர்கள் தொடர்ந்தால் அந்த வழக்கிலே நிரூபிக்க முடியும். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையைத்தான் நாங்கள் அங்கே முன்வைத்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் சட்டமன்றத்தில் டாஸ்மாக்கை பற்றி பேசலை, எங்களுக்கு அனுமதிக்கலைன்னு சொல்கிறார். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி விசாரிக்கக்கூடாது. உடனே அவர் சொல்லுகிறார், நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்கீங்கன்னு. நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போடவில்லை, கவுண்டரில் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரே இடத்தில் அந்த உச்ச நீதிமன்றத்திலே எல்லா வழக்குகளையும் விசாரியுங்கள் என்று அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது.